குருப்யோ நமஹா, நமோ நமஹா. நித்தியமான நிர நிரந்தரமான நிம்மதி அடைவது எப்படி? ஆதிசங்கரருடைய தன்ய அஷ்டகம் அப்படிங்கிற பாடல்களை பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது செஷனில் வந்து இது மூணாவது செஷன். ரெண்டாவது செஷனில் முதல் பாடலை பார்த்தோம். முதல் பாடல் என்னங்கிறத பார்த்துட்டு ரெண்டாவது பாடலுக்கு போகலாம். தத்ஞானம் பிரசமகரம் யத் இந்திரியானாம் தத் நேயம் யத் உபனிஷத்சு நிக்ஷிதார்த்தம் தே தன்யாக புவி பரமார்த்த நிச்சித இகாக சேஷாக தூ பிரமநிலையே பரிபிரமந்தக. உண்மையான நாலேஜ் என்ன? உண்மையான நாலேஜ் வந்து ஒரு பொருளை அடைய வச்சு திரும்ப திரும்ப வேணும் வேணுங்கிறதா, அல்லது அந்த நாலேஜ் வச்சு எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியுங்கிறது அகங்காரம் வரக்கூடிய நாலேஜா, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற நாலேஜா, ஒன்று தெரிஞ்சுட்டு அதை அடைய முடியலையேன்னு, அதெல்லாம் உண்மையான நாலேஜ் இல்லை. எது உண்மையான நாலேஜ்னா எது சாந்தி, பீஸ், நிரந்தர நிம்மதியை கொடுப்பது தான் உண்மையான நாலேஜு. அப்போ அது உண்மையான நாலேஜ் என்னன்னு தெரிஞ்சுட்டோம். எது நிம்மதியே கொடுப்பது, அது எங்கே கிடைக்கும்? உபநிஷத்தில் தேடு. உபனிஷத்தில் நிச்சயப்படுத்தப்பட்டது மகா வாக்கியங்களை பற்றி புரிஞ்சுக்கோ. ஒரு குருகிட்ட போய் மகா வாக்கியங்களோட அர்த்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கோ. அந்த குரு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்து அவர் வந்து அந்த ரோல் மாடலாக இருக்கிற குரு, லிவிங் காம்பிட்டன்ட் குருவாக இருக்கிற குருகிட்ட போய் கற்றுக்கோ. அப்போ தான் அப்படிப்பட்டு நீ பண்ணிட்டேனாக்க நீ தான் கொடுத்த ஆசிரிக்க ஆசிர்வதிக்கப்பட்டவன். இந்த உலகத்தில் வந்து நீ வந்து உனக்கு எது வேணுங்கிறது கிளியராக தெரிஞ்செடுத்து அதில் எஃபர்ட்ஸ் போடுற நீ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எது ஞானம் தெரியணும், அது வந்து வாட் அப்படின்னு தெரிஞ்சிருது. அப்புறம் யார் மூலமாக எப்படி அதை அடையணும்னு பார்த்தோம். உபநிஷத்து மூலமாக, குரு மூலமாக அடையணும். மூணாவது வந்து அதுக்கு எஃபர்ட்ஸ் போடணும். மற்றவர்கள் இவர்கள் தான் சந்தோஷமாக நிரந்தர நிம்மதியாக இருப்பாங்க. நிரந்தர நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன வேணும்? ஃபஸ்ட்டு எனக்கு என்ன வேணுங்கிறது தெரியணும். என்ன வேணும்? ஆத்ம ஞானம் வேணும், கரெக்ட் நாலேஜ் வேணும். கரெக்ட் நாலேஜ்னால் என்னது? இந்திரியங்களை கட்டுப்படுத்தி சந்தோஷமாக காமாக வச்சுக்கிறது தான். நம்ம எங்கே யூஸ் பண்ணணுமோ எப்படி யூஸ் பண்ணணுமோ மனமும் இந்திரியங்களையும் யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியணும். அந்த நாலேஜ் வேணும். அந்த நாலேஜ் யார் கொடுப்பா? ஒரு குரு கொடுப்பார். சாஸ்திரத்தின் மூலமாக உபநிஷத்தில் கொடுக்கக்கூடிய மகா வாக்கியத்துடைய பொருட்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இது தெரிஞ்சிட்டா மட்டும் போகாது, இதில் எஃபர்ட்ஸ் போடணும். அப்படிப்பட்ட எஃபர்ட்ஸ் போட்டவங்க இந்த உலகத்தில் வந்து எப்பொழுதும் நிரந்தரமாக நிம்மதியாக இருப்பார்கள். அப்படி நம்ம எல்லாரும் இருக்கணும். அப்படி தான் எனக்கும் ஆசை.
மற்றவங்கள்லாம் என்னது, திரும்ப திரும்ப புறப்படுத்து வீடு வாசல் அதெல்லாம் வேணும். அது இருந்தால் தான் நம்ம இந்த இந்த மாதிரி இதுக்கு அதெல்லாம் மீன்ஸாக இருக்கணும், அதே எண்டாக இருக்கக்கூடாது, அதே முடிவாக இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம உடல் இருக்கிறதுக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையானது கண்டிப்பாக வேணும். நம்ம மனைவி மக்கள் குழந்தை சுற்றத்தார்களெல்லாம் பா படிக்க வைக்கி அவங்கள சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் வேண்டியதுதான் வேணும். அதெல்லாம் விட்டுட்டு வரணும்னு சொல்லலை. ஆனால் அதே கதியாக இருக்க வேண்டாம். ஒரு நல்ல பைசா வந்து நம்மளுடைய செல்ஃப் சஸ்டைனபிள், செல்ஃப் நம்மளை காத்துக்கத்தக்கன பைசா இருந்ததுனாக்கா, செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக பைசா வந்து கொடுத்துனாக்கா, இதுலையும் இருந்தப்போ பைசா கற்று வேணும் ஈட்டும் போதும் இந்த நாலெட்ஜையும் தொடர்ந்து பண்ணணும். இதை வந்து நான் லேட்டாக பின்னால் பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நிம்மதி நம்மளுக்கு இப்போ ஒன்றும் இல்லை. இது ஃபஸ்ட்டு வேர்ஸ் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது வேர்ஸ் பார்க்கலாம். ஆதௌ விஜித்ய விஷயான் மதமோக ராக துவேஷாதி சத்ருகணம் ஆஹிருத யோகராஜ்யக ஞாத்வா மதம் சம் அனுபூய பரமாத்ம வித்யா காந்தாசுகம் வனகிருஹே வீச்சரந்தி தன்யாகா. இங்கேயும் பிளஸ்டு, தன்யாக தன்யாகனா பிளஸ்டு, நிரந்தர நிம்மதியை அடைந்தவர்கள் யாரு? ஆதௌ விஜித்ய விஷயான். நம்மள்கிட்ட இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்ம அது வேணுங்கிறது பண்ணணும். அது சாப்பாடாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணமே தவிர அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. முதல்ல இனிஷியலாக குடிக்க ஆரம்பிப்போம், நம்ம குடிப்போம், அப்புறம் குடி பழக்கமாகி குடி நம்மளை குடிக்க ஆரம்பிச்சோம். அதை மாதிரி தான் சில பேருக்கு இது பர்டிகுலர் டயத்தில் பர்டிகுலர் இது இல்லைன்னா இருக்க முடியாது. நிறைய இடத்துல போனால் கூட இதை மாதிரி வேணும், அதை மாதிரி வேணும், அது நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். அது கிடைக்கலன்னா கோவம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், மைண்டு அஜிடேட் ஆயிரும். இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்போது? அப்போ என்ன சொல்கிறார், விஜித்யனா வென்று விட்டு, எதை விஷயான், விஷயான்னா சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ எதெல்லாம் பொருட்கள் இருக்கோ, கண்ணுக்கு பார்க்கக்கூடிய பொருட்கள், காதால் கேட்கக்கூடிய பொருட்கள், வாயால் சுவைக்கக்கூடிய பொருட்கள், மூக்கால் நுகரக்கூடிய பொருட்கள், தொட்டு உணரக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்கள் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நம்ம அதுக்கு மாஸ்டராக இருக்கணும். அப்போ என்ன ஆகும், இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா என்ன ஆகும், மதம், மோகம், ராகம், தோஷங்கள், இந்த ஆறு எனிமைகள் இருக்கு சொன்னோம் பார்த்தோம் இல்லையா? அந்த ஆறு எனிமைகளுக்கு கட்டுப்படுவோம். ஏன் இந்த ஆறு மணி எனிமைகள் வருது என்றால், இந்த பொருட்கள் மேலே அளவற்ற பற்று நம்மள்ட்ட இருக்கிறதுனால. அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது.
இப்படி தான் இருந்தாகணும், இப்போவே இருந்தாகணும். அப்போ இந்த பொருட்கள் நம்மளை என்ன பண்ண வைக்கிறதுனா, கிடைக்கலைன்னாக்க இந்த ஆறு எனிமைகளை கொடுக்கறது. கோபங்கள் வருது, காமங்கள் வருது, மதம் மாத்சரியம் வருது, லோபம் வருது, மோகம் வருது, இதெல்லாம் வருது. அப்போ அதை வெல்லணும். அது எப்படி வெல்லறது? நம்ம வந்து அஷ்டாங்க யோகத்தை பற்றி பற்றி பார்த்தோம். நியம நியம ஆசன அதெல்லாம் பண்ணி ஸ்ரவண மனநம் சாஸ்திரங்களை படித்து இப்போ குரு சொல்கிறத கேட்டு கேட்டு அதையே திரும்ப திரும்ப நினச்சி அதில் டவுட்டை ரிமூவ் பண்ணி நம்மளுடைய சொரூபத்தை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சத்ரு சத்ருகணம்னா இதெல்லாம் எனிமிகளின் கூட்டங்கள், ஆறு எனிமிகள். இதை வென்றோன்னா என்னாகும்? நம்மளுக்கு ராஜ்ய பலம், நம்ம ஒரு ராஜாவாயிருவோம். ஆகிருத்த யோகராஜ்ய, யோகராஜ்யன்னா என்னது? புலன்களை வென்றுட்டோம். வென்றவன் தானே ராஜா. ஸோ மனதை வென்றவன் தானே உலகத்தையே வென்றவன். உங்கள் மனதை நீங்கள் வென்றுட்டீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஆனந்தம் தானே, நித்திய நிம்மதி தானே. அப்போது ராஜ்யத்தை நீங்கள் வென்றுட்டீங்க. அப்போது இதை வந்து எப்படி பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். எப்படி பண்ணணும் பார்த்தோம், அஷ்டாங்க யோகத்துலேருந்து உபனிஷத்து சாஸ்திரங்கள்லாம் படித்து சிரவண மனனம் படித்து அப்புறம் அதுலேயே நிலையாக இருந்து இந்த வித்யாவை புரிஞ்சுண்டு இந்த இந்த கல்வியை புரிஞ்சுண்டு இந்த கல்வியில் நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா இது வந்து ஒரு சுகமாயிரும், நல்ல சுகத்தை அடைவோம். இந்த ஞானம் வந்து என்ன ஆகும், ஒரு நல்ல மனைவி நம்ம கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அதை மாதிரி இந்த வித்யா, இந்த ஞானம் எப்படி இந்த ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி அந்த புலன்களால் அந்த பொருட்கள் புலன்களுடைய பொருட்களையும் கட்டுப்படுத்திட்டோம்னாக்க சந்தோஷமாக இருப்போம். அது வந்து நீ எங்கே இருந்தாலும் சரி, வனகிரகே, வனகிரகேன்னா நீ காட்டில் இருந்தாலும் சரி, ஓகே, சந்தோஷமாக இருப்ப. ஸோ மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா எல்லா இடமும் சொர்க்கம், எல்லா இடமும் நிம்மதி. மனதை கட்டப்படுத்தவில்லை என்றால் மாட மாளிகைகளும் எல்லா இடமுமே கஷ்டம்தான். சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு மனசு இதாக இருக்குது, வேறு இடத்துக்கு போகிறேன், வேறு இடத்துக்கு போனால் கொஞ்சம் அட்டென்ஷன் டைவெர்ட் ஆகும். ஆனால் திரும்ப அங்கே போய் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒன் ஹவருக்கு அப்புறம் திரும்ப இதே பழைய நினைவுகள் வந்துடும். மனம் நம்ம கூட எங்கே தானே போகும், நம்ம எங்கே போனாலும் நம்ம மனதோடையே அங்கே போயிடுவோம்ல. ஸோ இது வந்து ரெண்டாவது ஸ்லோகம். இன்னும் ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். மூணாவது வேர்ஸ், தெக்துவா கிருஹே ரதிம் அதோகதி ஹேதுபூதாம் ஆத்ம இச்சையா உபனிஷத் அர்த்தரசம் பிபந்த வீத ஸ்பிருகாஹ விஷய போகபதே விரக்தாக தன்யாக சரந்தி விஜனேஷு விர விரக்த சங்காகா.
எல்லாத்தையும் தான் சொல்கிறார். திரும்ப திரும்ப இதே தான் டிஃப்ரெண்ட் பாடல் மூலமாக இதே தான் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறார் வந்து, யார் பிளஸ்டு ஒன்று, எப்போ யாருக்கு நிம் நித்திய நிம்மதி கிடைக்கும்னாக்க, இந்த பொருட்கள் மீது ஆசையை பற்று. ஆசையே அழிவுக்கு காரணம்னா என்ன அர்த்தம்? அதிகமான ஆசை வேண்டாத விஷ விஷயத்தில். நல்ல விஷயத்துக்கு ஆசை கண்டிப்பாக ஆகணும். நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல மனிதர்களோடு இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல கம்பெனியில் வேலை பார்க்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்லா சேவ் பண்ணணும். இந்த மாதிரி ஆசைகள்லாம் தார்மீகமான ஆசைகள். அந்த தார்மீக ஆசைகள்லாம் கண்டிப்பாக வேணும், அதுவும் லிமிட்டோட வேணும். இந்த அதர்மீகமான அதர்மமான ஆசைகள் மேலே நம்ம பற்று கொண்டு இருந்துட்டோம்னாக்க என்ன ஆகும்னாக்க, நம்மளுடைய டவுன்ஃபாலுக்கு அதுதான் அதோ கதி. நம்ம டவுன்ஃபாலுக்கு அதான் கதி. நிறைய பேரை பார்க்கலாமே லைஃப்லேயே, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அடிபட்டு தானும் சந்தோஷம் இல்லாமல் மற்றவாளும் சந்தோஷம் இல்லாமல் வீட்டில் வேலை பார்க்குறவன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பான் அந்த பைசாவை. ஏன்னா பைசா நிறைய சம்பாதிச்சிடுவான், ஆனால் அது சாப்பிட்றதுக்கு உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட முடியாது. ஃபோன் கால், அது மீட்டிங் ஈட்டிங், அங்கே ட்ராவலிங் இங்கே ட்ராவலிங், இவ்வளோ சம்பாதிச்சதை என்ஜாய் பண்ணவே முடியாது அவனால். இந்த வேலைக்காரங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க தான் உட்காந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பான். எல்லாத்தையும் லிமிட்டில் வச்சுக்கோ, லிமிட்டில் வச்சுட்டு இந்த விஷய சுகங்களை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கோ. அப்புறம் ஆத்ம இச்சையா உபனிஷத் அர்த்த ரசம் பிபந்த, நீயாகவே நீயாகவேன்னா என்ன, மற்றவங்கள்லாம் சத்சங்கத்துவெல்லாம் நல்லவர்கள்லாம் சொன்னால் கூட உனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு உபனிஷத்தோடு அர்த்தங்களை புரிஞ்சுக்கோ. திரும்ப திரும்ப இதுதான் டெய்லி நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி உடம்புக்கு மெடிடேஷன் மைண்டுக்கு பண்ணுற மாதிரி நம்ம ஆத்ம ஞானம் வந்து நம்மளுக்கு வேணும். அதுக்கு வந்து சாஸ்திரங்களை படிக்கணும். யாரையும் ஆரம்பிக்கலைன்னா முதல்ல தத்துவ போதத்துலேருந்து ஆரம்பிங்கோ, பகவத்கீதையிலேருந்து டெய்லி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் படிங்கோ. அப்போ தான் நம்மளுடைய நிலை. இந்த ஞானம் தானே நம்ம சொன்னோம், இந்த ஞானம் தானே கரெக்டான ஞானம். அப்போது இந்த ஞானம் கிடைக்கும் போது என்ன ஆகும்? விஷய போக பதே வீத ஸ்பிருகாக விரக்தாக. அப்போ என்ன ஆகும்? இந்த பொருட்கள் மேலெல்லாம் எவ்வளோ ஓடுமோ அதுக்குள்ள தான் அவ்வளோதான் பற்று வச்சுருப்போம். அப்புறம் நம்ம வந்து அது வந்து நம்மளை பிடிச்சி இழுக்காது, அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. மூணு மணிக்கு நான் இப்படி பண்ணலைன்னா எனக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு அதில் பின்னால் போக முடியாது. அதுக்காக ஒருத்தர் சண்டா போட்டுண்டு கடிந்துண்டு இப்போ கட கடன் வாங்கி இந்த இப்படித்தான் இருக்கணும் லைஃப்னாக்கா கஷ்டம் தானே படுவோம். ஒருத்தர் வந்து என்ன பண்ணாராம், ஏசி கார் வச்சுருந்தால் போல் இருக்கு, அப்புறம் லாஸு பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு, ஏசி போயிடுது. ஆனால் போகும்போதெல்லாம் கண்ணாடி ஏற்றிட்டு ஏசி இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் காட்டுட்டு உள்ளுக்குள்ளே புழுந்துட்டு இருந்தார்.
அப்புறம் அந்த ஊரை விட்டு வெளியில் வந்தோடனே ஏசி கண்ணாடி கீழே தள்ளுவார். எதுக்கு? ஏன்னா இந்த விஷய சுகங்கள்ட்டெல்லாம் இருந்து ஒரு இமேஜை காமிச்சு அது கஷ்டப்படுறது தானே. அது கஷ்டப்ப சுகம் கிடைக்குமா? நித்திய சுகம் கிடைக்குமா? விஜனேஷு லாஸ்ட் லாஸ்ட் லைன், விஜனேஷு விரக்த சங்காக சரந்தி. இவங்களுக்கு வந்து தனியாக இருக்கும்போதும் சாலிட்யூ சாலிட்யூடாக இருக்கும்போதும் என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளுடைய கம்பெனி நம்மளுக்கே பிடிக்கலைன்னா மற்றவங்களுக்கு நம்ம கம்பெனி எப்படி பிடிக்கும்? நீங்கள் சும்மா உட்காந்துருக்கலாம் ஒரு இடத்துல, ஒரு ஏதாவது புக்கை படிச்சுட்டோ இல்லை ஏதாவது நல்லா பார்த்துட்டு இருந்தாலோ அல்ல சும்மா மெடிடேட் பண்ணிட்டு இருந்தாலோ, are you do are you liking your own company? இல்லை எப்போதும் எனக்கு ஆட்கள் இருந்தால் தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும், தனியாக இருக்க பிடிக்கல, தனியாக அடித்தா போர் அடிக்கிறதுனா நம்ம கம்பெனியை நம்மளுக்கே பிடிக்கலன்னு அர்த்தம். ஸோ யார் வேணுமோ அட்டாச் விரக்த சங்காகனு என்ன, சத்சங்கத்துவம் இருக்கணும், நல்ல ஆட்கள் வேணும், அவங்க மூலமாக நல்லா கற்றுக்கிறதுக்கு. ஆனால் டிஸ்ஃபங்க்ஷனல் பீப்புள் கூட இருந்தால் என்ன ஆகும்? டே மாப்பிள்ள அது பண்ணலாண்டா, இது பண்ணலாண்டா, இது பண்ணலாம், லைஃப் is ஷார்ட்ரா, என்ஜாய் பண்ணலாண்டா அப்படின்னு இருக்க மாட்டாங்க இவங்க. இவங்க வந்து பழக்க வழக்கங்கள் நன்றாக இருக்கும், நல்ல மக்கள் கூட இருப்பாங்க. பொருட்கள் வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்தாது, பொருட்கள் இவங்க கண்ட்ரோலில் இருக்கும். எப்போ எதை என்ஜாய் பண்ணணுமோ அவ்வளவு லிமிட்டில் என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம என்ன காரியம் பண்ணனாலும் நம்ம குழந்தைகளுக்கும் அம்மா அப்பாவுக்கும் தெரிஞ்சால் அவங்க வந்து சந்தோஷப்படணும். அதை மாதிரி விஷயங்களில் நம்ம பிரவருத்தி இருக்கணும். காரியங்களில் நம்ம எது பண்ணாலும் அதை வந்து நான் எங்கள் அம்மா அப்பாட்ட சந்தோஷமாக பெருமையாக பெருமை சொல்லிக்க முடியுமா, என் குழந்தைகள்கிட்ட சொல்ல முடியுமாங்கிறது பார்க்கணும். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் ஈடுபடணும். ஆத்மீக ஞானம் நல்லா உபனிஷத்து மக பகவத்கீதை படிக்கிறீங்க, அதை ஷேர் பண்ணிக்கிறீங்க, அம்மா அப்பாட்ட சொல்லலாம், குழந்தைகள்கிட்ட சொல்லலாம், நாலு பேர்கிட்ட சொல்லலாம்ல. ஆனால் மற்ற விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கே தெரியுது நல்ல விஷயம் இல்லை, எனக்கு நல்ல விஷயம் இல்லை, எனக்கு இப்போவும் இல்லை, ஃப்யூச்சர்லேயும் நல்ல விஷயம் இல்லை, என் மற்றவங்களுக்கு என் கூட இருந்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் இல்லைன்னா அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறது நித்திய நிம்மதி கிடைக்குமா? நித்திய நிம்மதிங்கிறது நம்ம தான் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு எஃபர்ட்ஸ் பண்ணணும். இகாகான்னு போட்டிருந்தது இல்லையா, முதல்லையே எஃபர்ட்ஸ் போடணும், சும்மா அதே கிடைக்காது. கிரேஸ்னா என்ன? கிரேஸ்னா புரிஞ்சுக்கணும். கிரேஸ்னா நம்ம பண்ணின நல்ல காரியம் அது பலன் கொடுக்கும். ஒரு ஒரு மரத்தை நடுறீங்க, விதையை வச்சு நட்டு தண்ணி விட்டு அதை செடியாக வளர்ந்து நல்லா ஆடு மாடுகள்லேருந்து காப்பாற்றி அதை காத்துட்டு ஒரு நாள் பழம் கொடுக்குறதில்ல, அது கிரேஸு. ஆனால் அந்த கிரேஸுக்கு எய்தர் நீங்கள் அந்த டயத்தில் இருந்தீங்கன்னா அல்லது உங்கள் வீட்டு பக்கத்துக்காரங்க யாராவது ஒர்க் அவுட் பண்ணணும்ல. எப்போதுமே மற்றவங்க பண்ணி நம்மளுக்கு கிடைக்கணுங்கிறது முடியாத காரியம் இல்லை. அப்போ அப்படி மற்றவங்கள்ட்ட நம்ம கிடைச்சா நம்மளுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி வருது? நம்ம வரக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பண்ண வேண்டி இருக்குல்ல. கிரேஸுங்கிறது நான் வச்சுங்க, நல்ல காரியங்களை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறது.
நல்ல காரியங்கள்னா என்னது? நல்ல ஞானத்தை அடையிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, ஓகே, ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது சொசைட்டிக்கும் வீட்டுக்கும். இதை மாதிரி இருக்கும்போது அதோட பலன்கள் கிடைக்கும் இல்லையா? அந்த பலன்கள் கிடைக்கிற போது கிரேஸுங்கிறோம் நம்ம. ஸோ எஃபர்ட்ஸ் போடணும். எஃபர்ட்ஸ் போட்டால் தான் அதுக்கு தக்கன பலன் வரும். முப்பது நாள் வேலை பண்ணால் தான் ஒன்றாந்தேதி சம்பளம் கிடைக்கும். சும்மா உட்காந்தா ஒருத்தரும் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. கடவுளே அப்படி பண்ண மாட்டார். அப்போ அப்படி பண்ணினாருனாக்க உங்களை சும்மா இருக்கிறதுக்கு, லெத்தார்ஜியாக இருக்கிறதுக்கு பண்ணி விடுவார். அப்படி பண்ண மாட்டார். உங்களுக்கு நல்லது தான் பயப்பார் அவர். அந்த கஷ்டம் வந்தால் கூட அதுலேருந்து ஏதாவது கற்றுக்கத்தான் உங்களுக்கு பார்ப்பார். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா டெய்லி ஆத்ம ஞானம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் படிங்கோ, நல்ல மக்கள்கள் கூட பேசுங்கோ, சத்சங்கத்தோடு இருங்கோ, நல்ல ஹேபிட்ஸ் இருங்கோ. திரும்ப நான் சொல்கிறேன்ல, ஒரு டைரி எடுங்கோ. தினச்சரிய அப்படின்னு அர்த்தம். தினச்சரியனா டெய்லி கான்டாக்ட். காலையில் எழுந்துன்னு நான் ராத்திரி வர என்ன பண்ணணும், கண்டிப்பாக அதில் டைரியில் என்ன இருக்கணும், டயத்துக்கு தூங்கணும், டயத்துக்கு எழுந்துக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். ஃபிசிக்கல் பாடிக்கு நடக்க எவ்வளோ முடியுமோ. உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் அந்த ப்ராப்ளத்துக்குள்ளே, ஆனால் இதை முடியலை முடியலன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு நான் பத்து அடி நடக்க முடியுமா, பத்து அடி நடங்க. இன்றைக்கி பத்தடி நடந்தீங்கன்னா நாளைக்கு பதினோரு அடி நடப்பீங்க. அப்பிராப்தஸ்ய பிராப்திஹி யோகா. யோகான்னு என்ன? இன்றைக்கி முடியாது, இப்படி கீழே லேசு தொட பார்ப்போம், முட்ட முடியாது, தொடர்ந்து பழகிட்டே இருந்தால் முதுகு வளைஞ்சு வளைஞ்சு காலை தொட்டுருவோம். யோகான்னு அடையதல் தானே. ஸோ அப்பிராப்தஸ்ய பிராப்தஹி யோகா, பிராப்தஸ்ய ரக்ஷணம் க்ஷேமம். அது கிடைச்சதை ஒழுங்காக தக்க வச்சுக்க தெரியணும். நல்லா சம்பாதிச்சுட்டு அந்த பைசா சம்பாதிச்சு வச்சுக்கிற மாதிரி. அப்போ காலையில் எழுந்துட்டு ராத் என்ன செய்யணும், டயத்துக்கு எழுந்துக்கணும். சூரியன் வரை உதயத்துக்கு முன்னால் எழுந்துக்கணும். அதுக்கு ரைட்டாக டயத்தில் படுத்துக்கணும். எழுந்துண்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். நல்லா அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு உங்களோட பக்தி இருந்தால் ஜபம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சாத்வீகமோ அது சாப்பிடணும். அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு மத்தியானம் டயத்துலேயும் சாப்பாடு கரெக்டாக இருக்கணும். சாயங்காலம் வந்து மனைவி மக்கள் கூட டைம்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நடக்க போகணும்னா நடக்க போயிட்டு இடையில இடையில சினிமாவோ ரெஸ்டாரண்ட்டாக போகிறது நல்லது தான். நம்ம நல்லா சும்மாவே உட்காந்துருக்க முடியாது. அப்புறம் நைட்டு படுத்துக்கிறதுனால நல்லா புக்கை படிக்கணும். அப்புறம் ராத்திரி டயத்துக்கு படுத்துக்க போகணும். அப்புறம் நல்ல விஷயங்களை பேசணும், புகரணும். ஒருத்தர்கிட்ட நல்லது விஷயங்கள் இருந்ததுன்னா உடனே அப்சர்வ் பண்ணணும். வீட்டில் வந்து ஒன்று சமைச்சாங்க நல்லா இருந்ததுன்னா உடனே டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லணும். தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா குத்தமாக இருந்தால் அதை பொறுத்து கொள்ளணும், அல்லது ஒரு நல்ல ஒரு முறையாக சொல்ல தெரிய வேண்டும். ஏன்னா நூறுனா நல்லா பண்ணிவிட்டு அது சொல்லாமல் ஒரே ஒரு நாள் குத்தம் இருந்தால் சொல்கிறது நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது இல்லை. மற்றவங்க வேலை பண்ணுறதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதை பண்ணி பார்த்தா தான் தெரியாது எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. இதெல்லாம் இருந்துன்னா இது டிசிப்ளைன்டு வே தான் இது.
நித்திய நிம்மதிங்கிறது ஒரு டிசிப்ளின்டு வே ஆஃப் லைஃப். அதை கடைபிடித்தோம் என்றால் நித்தியமாக நிம்மதியாக இருப்பது உறுதி அப்படி சொல்லிட்டு அடுத்த செஷனில் verse four and five or six மூணு பார்க்கலாம், ரெண்டு பார்க்கலாம். ஸோ இதுவரை மூணு வேர்ஸ் பார்த்துருக்கோம். இந்த மூணு வேர்ஸ் என்னென்ன பார்த்துட்டு ஓகே முடிச்சுக்கலாம். முதல் வேர்ஸ் என்ன பார்த்தோம்? தத் ஞானம் பிரசமகரம் யத் இந்திரியானாம் தத் நேயம் யத் உபனிஷத்சு நிக்ஷிதார்த்தம் தே தன்யாக புவி பரமார்த்த நிக்ஷித இகாக சேஷாக தூ பிரமநிலையே பரிபிரமந்தக. இது முதல் வேர்ஸ். ரெண்டாவது வேர்ஸ், ஆதௌ விஜித்ய விஷயான் மதமோக ராக துவேஷாதி சத்ருகணம் ஆஹிருத யோகராஜ்யாக ஞாத்வா மதம் சம் அனுபூய பரமாத்ம வித்யா காந்தாசுகம் வனகிருஹே விசரந்தி தன்யாக. மூணாவது வந்து தெக்த்வா கிருஹே ரதிம் அதோகதி ஹேதுபூதாம் ஆத்ம இச்சையா உபனிஷத் உபனிஷத் அர்த்தரசம் பிபந்தக வீத்தஸ்பிருகாக விஷயபோகபதே விரக்தாக தன்யாக சரந்தி விஜனேஷு விரக்த சங்காக. Thank you very much for this opportunity. நம்ம அடுத்ததில் வேர்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். Thank you.